பேபி,
ம்
என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தல செல்லு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, எனக்கு தோசை சுட்டு தாரியா? எப்பயுமே நான் தானே உனக்கு தோசை சுட்டு தாரேன்.
தோசை சுடவா?
ஆ
அது நீனே சுட்டுடலாமே.
இல்லை, க கணவன் கையால் சுட்டு சாப்பிட எனக்கு ஆசையாக இருக்குது. ஒருத்தர் சுட்டு கொடுத்தா சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. அதான் நீங்கள் எனக்கு சுட்டு தரீங்களா?
என் கை என்ன தோசைகள்ல கையில கையால சுட்டு கொடுக்கறதுக்கு
அப்போ என் கைனாப்பில் என்ன உங்களுக்கு எப்படி தெரியுது பார்த்தா? ஆ, சுட்டு சுட்டு பாருங்க.
கை மாதிரி தான் தெரியுது.
ஆ வாங்க பேபி, எனக்கு ஒரு தோசை சுட்டு சுட்டு கொடுக்குறீங்களா?
வாங்க பேபி, அம்ம என்ன புதுசா வாங்க போங்கன்னு அம்மா பெரிய மரியாதையா இருக்கு.
மரியாதையாக கூப்பிட்டா தானே நீங்கள் வருவீங்க.
ஏய் எனக்கு சுட தெரியாது, ஏதோ வீடியோ எடுக்கிறேங்கிறதுக்காக நான் ஐயோ என்ன இப்படி கருகி வச்சிருக்க எருமை
பரவாயில்ல, அது நான் சுட்ட தோசை. உங்களுக்கு நான் சுட்டுட்டேன், எனக்கு நீங்கள் சுட்டு கொடுங்க. ஓகே,
எங்கடி குடுக்க நீ? இது யாருக்கு இந்த தோசை?
உனக்கு தான் மொறு மொறுன்னு நீங்கள் தானே கேட்ப.
இதான் சுட்டுட்டேன்ல, எப்படி மொறு மொறுன்னு.
அது நான் சுட்டதை நீ எடுத்துக்கிட்டு காட்டக்கூடாது, எனக்கு சுட்டு கொடுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்க.
மக்களே, இன்னைக்கு நான் முதல் முறையாக தோசை சுட போறேன். அது எப்படி இருக்கு எப்படி வருதுங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. சும்மா வேற ரகம் வேற மாதிரி வரப்போகுது.
வேற மாதிரி.
பார்த்து ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. ஐயோ வீடியோ வேற ஆன் பண்ணி வச்சிருக்காலே நம்ம தோசை சுட தெரியாதே.
அடுப்பு அடுப்பை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி வையே, சிம்மில் இருக்கு.
முதலில் எண்ணெய் எடுத்து ஊற்றணும். ஆன்ல தான் இருக்கு, சிம்மில் தான் இருக்கணும், இல்லைன்னா பிடிச்சிரும்.
சரி,
இதெல்லாம் வச்சேன்னா கொட்டிடும், இதெல்லாம் வைக்கக்கூடாது சரியா?
இப்போ எண்ணெய் வந்து சட்டியில் ஆட் பண்ணுறிய, எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்க்கிறிய.
என்னடா இப்படி வருது? ஏன்னா நம்ம ஒண்ணு சுட்டா அது ஒண்ணு வருது.
ஏ அட பாவி மனுஷன், உடனே தோசை சுட சொன்ன பாவம்.
இந்த தோசை தான் உனக்கு. எனக்கு நான் நான் ஏற்கனவே சொன்னா இல்லையா, எனக்கு தோசை சுட தெரியாது சுட தெரியாதுன்னு. இந்தா இது தேவையா? ஒரு கரண்டி மாவு வீணா போச்சு.
இல்ல, நான் வந்துட்டு சில வீடியோஸ்லாம் பார்ப்பேன். பொம்பளையில லேடிஸே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவாங்க, சமைக்கிறதுலாம் ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி, ஒரு ஆம்லேட் போட்டுக்கலாம், பசங்களே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஏ சின்ன பிள்ளையில இருந்தே பழகி இருந்தா பரவாயில்ல.
இப்போ சின் இப்போ ஒரு தோசை ஊத்தி கொடுக்க சொன்னேன், எனக்கு ரெண்டு வேலையா இருந்துச்சு பண்ணி. அந்த கல்லை இப்போ என்னத்தை வச்சு தேய்க்கிறது தெரியல, கல்லை தேய்ச்சி எடுக்கணும். கரண்டி மாவு கரண்டியை காட்டு, இவ்வளவு பெரிய உருண்டை பாறாங்கல் மாதிரி இருக்கு.
எப்படி
நான் நான் சுட்ட தோசை எடு காட்டு, நான் சுட்ட தோசை எடு
இது ஃபுல்லா நான் சுட்ட தோசை தான். இது ஃபுல்லா இது ஃபுல்லா நான் சுட்டது.
காட்டு. நான் சுட்டது எப்படி இருக்கு, அவங்க சுட்டதை பாத்தீங்களா? நான் அதுக்குதான் வாயி மட்டும் பேசுறாங்கல்ல ஒரு தோசை.
நான் வெளியில போய் வேலை பார்த்தேன்னா, என் கம்பெனியில் உட்காந்து மிஷின் ஓட்டினேன்னா அது தெரியும்.
ஆ
ஏன்னா அது எனக்கு பழக்கப்பட்ட வேலை, இது உனக்கு பழக்கப்பட்ட வேலை.
ஆ ஆ
அவங்கவுங்களுக்கு என்ன பழக்கம் இருக்கோ அதை தான் செய்யணும். ஓகே. ஏ சட்டி கறிச்சு பாரு.
கருகி போன தோசை இன்னைக்கு செம்ம ஃபன் ஆகி போச்சா?
என்ன தோசை?
நான் எதிர்பார்க்கவே இல்லை. அழகா ஒரு ரெண்டு தோசை சுட்டு உனக்கு கொடுத்துலாம் பார்த்தேன்.
நான் பண்ணவே இல்லை.
இப்ப பாரு, இப்ப எப்படி பண்றேன்னு பாரு பாரு. அப்ப எல்லாம் என்ன சரியா ஊத்தல.
இப்ப என்ன அப்படியே கிழிச்சிருப்ப பாக்குறேன்.
ஏய், நான்லாம் தோசை சுட ஆரம்பிச்சேன்னா வச்சுக்க, பேப்பர் தோசை பார்த்துருக்கியா?
ஆ ஏழு விட நான் மணக்குமா?
பேப்பர் தோசை
இப்ப பாக்குறேன் பேப்பர் தோசையா பேப்பர் இல்லாத தோசையான்னு. என்னது மொதல் தடவை தான் மிஸ் ஆகும், அடுத்த தடவை மிஸ்ஸே ஆகாதுன்னு தான் பார்ப்போம்.
ஏடி இப்படி வருது?
சுத்து.
மாவை ஃபுல்லா வீணாக்கு. ஒழுங்கா சுட்டுருக்கலாம்ல. நீ எப்படி சுடுற அப்ப மட்டும் வருது. இதே மாதிரிதான் எண்ணெய் ஊத்தி மாவு எடுத்து ஊத்துற.
இல்ல நீ என்ன பண்ணி வச்ச?
இட்லி உப்புமா.
உன்கிட்ட தோசை கேட்டா இட்லி சுட்டு கொண்டு வந்திருக்க.
இந்த ரெண்டாவது உருண்டை.
ஷோ கடவுளே கடவுளே.
சரி நான் எடுக்கிறேன். சரி இப்ப பாரு எப்படி பேப்பர் தோசை.
இந்தா இதை நீயே தின்னு தின்னு தின்னு.
ஏய் செம்மையா இருக்குடி. ஓ ஓ ஓ சுடுது சுடுது. ஏய் இதை விடவா உனக்கு தோசை வேணும்? மக்களே பாருங்க, செம்ம தோசை, பேப்பர் தோசை.
காட்டுங்களேன், காட்டுங்களேன்
பாரு உன் மூஞ்சி தெரியுது பாரு, மூஞ்சி.
மக்களே.
ஏய் சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கு.
அது மொறு மொறுன்னு இருக்கு மக்களே. என் புருஷன் எனக்கு ஆசையா சுட்டு கொடுத்த தோசை இப்படி உடைச்சா இப்படி உடையும், சில்லு சில்லா தோசை.
ஆமா, தோசைனா மொறு மொறுன்னு இருக்கணும். அதை கூடுவேன். ஆ, அதை நீ சாப்பிடு, இதை நான் சாப்பிடுவேன். எப்படி இருக்கு?
வேற வழியில வெக்கமே இல்லாம அதே நானும் சாப்பிட்டுக்கிறேன். நல்லாத்தே இருக்கு.
ஆக்கா.
ரெண்டு கரண்டி மாவு போய் தோசைக்கல்லு வேஸ்டா போய் மாவு போய் எல்லாம் போச்சு. நானே நேரம் பத்து தோசை சுட்டிருப்பேன்.
ம் ம் சுட்டுப்பா. எப்படி பத்து தோசை சுட்டாலும் இருடி, பத்து தோசை சுட்டாலும் நீ தின்ற இந்த தோசைக்கு ஈடாகுமாடி?
என்ன பண்ணுவோமா,
சும்மா வாயிலேயே வைக்கிறதே தெரியல. பாரு எப்படி போகுது பாரு, சும்மா வழுக்கிக்கிட்டு அருமையா போகுது பாரு.
ஏதாவது வந்துடும்.
வரும்
எப்படி தோசை சுடணும்னு சொல்லி கொடுக்குறேன்.
சாப்பிட்டது.
எண்ணெய் தூக்கி ஃபர்ஸ்ட் ஊற்றக்கூடாது,
உன்னை தூக்கி ஊத்தவா?
ஒன்னே தூக்கி இறக்கணும். எண்ணெய் ஊத்தாம ஊற்றணும்.
ம் குந்தா, நீ இதை முன்னாடியே சொல்லிருக்கணும்ல. அப்புறம் என்ன ஊத்தும் போதெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருந்த.
எல்லாமே நானே சொல்லணுமா? நீ உன்னோட டேலண்ட் எதுன்னு பார்க்கணும்.
ஆமா தெரியாத உனக்கு உங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, அதனாலதான் உனக்கு தெரியும். நீனா கத்துக்கிட்டு வரல. இங்க யாருமே எல்லாத்தையுமே தானா கத்துக்க முடியாது.
இதுக்கு தான் சமைக்கும் போது அப்ப எப்ப கிச்சனை பக்கம் எட்டி பார்க்கணும், ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பாப்ப.
நான் தான் எட்டி எட்டி பாக்குறேனே, சமைச்சிட்டியா சமைச்சிட்டியான்னு, சமைச்சிட்டியா சமைச்சிட்டியான்னு நான் ஓயாம எட்டி தானே பாக்குறேன்.
வாசனை வாசனை வந்துருச்சுன்னா தின்னுக்கும் போது எட்டி பார்ப்பேன். சரி சரி விடு பரவாயில்ல, எனக்கு நானே ஊத்தி திண்டுக்கிறேன் பாரு.
பாரு இதை விட எப்படி மக்களே இந்த மாதிரி தோசை வேணும்னா சொல்லுங்க, பார்சல் போட்டு அனுப்பி விடுறேன்.
இந்த பாதி தோசை தான் எனக்கு நைட்டு டிஃபன்,
சரி சரி, இந்த சுடுற இல்லை அப்புறம் என்ன, இந்த அதுல உனக்கு எனக்கு ரெண்டு தோசை போதும், அதுல ஒன்னு எடுத்துக்க நீனு. எனக்கு இங்க ஆஃப் ஆயில், ஆஃப் ஆயில்னா நான் சூப்பரா போடுவேன் தெரியுமில. எனக்கு தோசை தான் கூட தெரியாது. ஆம்லேட் ஆஃப் ஆயில்னா சும்மா பயங்கரமா இருக்கும்.
நானே போட்டுக்குவேன். இது அதுக்கு இல்லை.
நானே எத்தனை தடவை ஆஃப் ஆயில் போட்டிருக்கேன்.
வேணா ஆஃப் ஆயில் போடும்போது எடு, எப்படி இருக்குன்னு.
ஆமா மக்களே, இல்லை இல்லை பரவாயில்ல, எல்லாமே நானே போட்டு கொடுத்துறேன். ஏன்னா நான் ஒரு வேளை கொடுத்தா எனக்கு ரெண்டு வேளை ஆகுது.
கிழிச்ச. ஏ
தோசையை சுட்டு சாப்பிட்றோம் ஆசையா.
ஏய் இப்படிதான் சொல்லணுமா? சரி இரு, நான் வரேன் இரு.
சரி, இப்போ வந்து டெக்னிக் வந்து சொல்லிட்டேன்.
ஏய் என்னடி என்ன ஊத்தாம ஊத்தணும் அவ்வளவுதானே.
இப்போ எண்ணெய் ஊற்றாம ஊற்றுங்க.
இப்ப மட்டும் பாரு, சும்மா வேற ரகம் பண்றோம் மக்களே.
ஆ தோசை மட்டும் வரலன்னா நான் உன்னை ஒரு ரகம் பண்ணிடுவேன்.
என்னடா இப்பயும் அப்படித்தான் இருக்கு. எப்படி குட்டியோண்டு தோசை உனக்காக. ரொம்ப நேரம் தேய்க்கக்கூடாதோ?
ரொம்ப நேரம் தேய்க்கக்கூடாது. தோசையோட ப்ராசஸ் அந்த ஒரு இழுவு தான். அடுத்த இழுவு இழுவுனேன்னா கரண்டிலே திருப்பி நீ ஊற்றுற மாவு பூரா வந்துடும். இப்போ என்ன ஊற்று? தோசை ஊற்றிட்டு சுற்றில என்ன ஊற்று.
எப்படி
ஆ போதும்.
நல்லா எண்ணெய் ஊத்துனா நல்லா இருக்கும்.
நல்லா எண்ணெய் ஊற்றலாம் வேண்டாம், போதும்.
இதுதான் இந்த தோசை, பேப்பர் தோசை பாரு, சும்மா பேப்பர் ஆட்டம் பாரு.
ஆ என்ன தோசை? அப்போ நீ அப்பா சுட்டு கொடுத்தது?
அது வேற பேப்பர் தோசை, இது வேற பேப்பர் தோசை.
ஆ இது வேறு பேப்பர் தோசை. எப்படி அது பிளாஸ்டிக் பேப்பரு, இது காகித பேப்பரு.
ஏ எப்படி ஐயோ மக்களே பார்த்துட்டீங்கல்ல என்னோட திறமையை
ஆ வெற்றிகரமாக என்னோட ஹெல்ப்னால கடைசியில் நீ ஒரு தோசை சுட்டுட்ட.
எப்படி.
திருப்பி போட்டு வேக வைங்க.
இன்னொன்னு சொல்லுவ,
வேணா போதும். ஆல்ரெடி ரெண்டு தோசை மாவு காலி ஆயிடுச்சு. ம் வேஸ்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே.
கொத்து புரோட்டா.
ஏ நீ சுட்ட தோசையை கொ கொத்த வேணாம்ப்பா, போதும்ப்பா. சரி ஓகே, பாய் சொல்லிடுங்க.
ஓகே மக்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இது வந்து என்னோட தோசை எப்படி இருந்துச்சுன்னு நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், கமெண்ட் மறக்காம பண்ணிருங்க மக்களே.
ஆமா, எப்படி சும்மா வேற ரகமா இருந்துச்சா
ம் சரி மக்களே, ஓகே, டாட்டா பாய். நான் ஆசைப்பட்டேன் விஜய் வந்துட்டு தோசை. அப்பா அடுப்பு ஆஃப் பண்ணுங்க, அது முறுக்காயிரும் போல.
மக்களே? தோசை தான் நமக்கு சொதப்பிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் ஆயில் போட போறோம்.
ம்
இந்த குந்தானிட்ட ஆஃப் ஆயில் ஒன்று ஒரு முட்டை தான் இருக்கு.
எனக்கு ஒரு புல் ஃபாயில்.
ஒரு முட்டையில ஒரு ஆஃப் ஆயில் போட முடியும். அந்த குந்தானிட்ட ஆஃப் ஆயில் கேட்டதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியும் இல்லை, பெப்பர் பொடியும் இல்லை, இந்த வெறும் மிளகாத்தூள் எடுத்து கொடுக்குறான். இதில் நல்லா இருக்குமா? உன்னை ஆஃப் ஆயில் சாப்பிட்றியா?
எனக்கு ஆஃப் ஆயிலே பிடிக்காது.
அப்போ எதுக்கு இப்போ கேட்டேன்? ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி
எனக்கு இப்போ ஒரு புல் ஃபாயில் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். புல் ஃபாயில் போட்டு கொடுக்கணும், முட்டை இல்லை.
வந்து எண்ணெய் ஊற்றிட்டு முட்டையை இப்படியே உடைத்து ஊற்ற வேண்டும். ஆஹா, கொதி கொதின்னு கொதிக்குது.
ஏ ரவுண்டா ஊற்றிட்ட
நான் எதுக்கு ஒன்றும் நம்மளுக்கு தோசை தான் வராது, ஆனால் ஆஃப் ஆயில் ஆம்லேட்லாம் சும்மா வேற ரகம் பண்ணுவோம்.
ஆஃப் ஆயிலாம் போட்டு அனுபவம். அதாவது உன உனக்குன்னா நல்லா போட்டுக்குருவ. ஏ
எப்படி சும்மா மலைச்சாரல் போல அப்படி அங்கே காட்டு.
இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியுது.
எப்படி எல்லா பக்கமும் ஐயோ கொதிச்சு.
போதும்.
என்ன நீ எங்க போதுங்கிற?
ம் சூப்பர்.
எனக்கு தேவையானது அளவுக்கு நான் தான் போடணும், அவ்வளவுதான் போதும் போதும் நான் தான் சொல்லணும்.
சரி போடுங்க. நான் சொன் நான் சொன்னா குத்தம், நீங்க சொன்னா குத்தம் இல்லை.
ஆடி பாவி, எனக்கானது நான் தான் போதும்னு சொல்ல முடியும், அதை எப்படி நீ சொல்ல முடியும்? இப்பொழுது இன்னும் கொஞ்சம் எண்ணெயை இதை ஊற்ற வேண்டும். ஓகே, இப்ப எப்படி ஆஃப் ஆயில் வந்துருக்கு? சும்மா வேற ரகமா. தோசை சுட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு, அதனாலதான் வரல.
ம்
ஆனா ஆஃப் ஆயில் அடிக்கடி சாப்பிடுறோமா, ஆஃப் ஆயில் சாப்பிடணும் ஒரு மாதம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். ஒரு பக்கம் வெந்தா அது ஆஃப் ஆயில், ரெண்டு பக்கம் வெந்தா அது ஃபுல் ஆயில்.
ஆ சரி, அதில் உப்பு யார் போடுவா?
எதுவுமே வேலை. அதே இந்த இதுல இருக்கும்ல, இந்த பொடியில, இதுக்கெல்லாம் உப்பே தேவையில்லை.
எதில்? மிளகாத்தூளெல்லாம் உப்பு இருக்காது.
ஆம்லேட்டுக்கு தான் உப்பு தேவை. சரியா? நீ சொன்னதுனால கொஞ்சம் உப்பு எடுத்து போட்டுக்கலாம். கையிலேயே அப்படி லைட்டாக அப்படி தூவி விட்டா போதும்.
ம், லைட்டாக அப்படியே போட்டு முழுங்குறது.
ஏன்னா இது பிச்சு பிச்சு தின்றது கிடையாது, அப்படியே போட்டுக்கணும். நீ என்னைய பார்த்து பேசுறேன்னு வீடியோவை அரைகுறையமா எடுத்துறாத.
முழுங்குற குடல்.
நீ எடுத்துற வீடியோ ஃபுல்லாமா என் மண்டை தெரிய மாட்டேங்குது, என் நெஞ்சுதான் தெரியுது. என் நெஞ்சை ஏன் எடுக்கிற, என் வயித்தை எடு. உன்னை நம்பி வீடியோ எடுக்க விட்டா வீடியோவை பார்த்து பேசுறது கிடையாது, என்னைய பார்த்து பேசிட்டே வீடியோவை போட்டு விட்டுருவேன். அவ்வளோதான்.
சரி பரவாயில்ல.
இப்போ வந்து ஆஃப் அப்படியே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சா?
ஆ
தள்ளு காட்டு தமிழ். அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ இதுவே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பெப்பர் பொடி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் கிண்ணம் கிடக்கான்னு பாருங்க.
கிண்ணம் மூடி அப்படியே அப்படியே எடுத்து அப்படியே வைக்கணும்.
ஏய் சூப்பர் சூப்பர்.
ஓகேவா?
ஓகே மக்களே, தோ தோசையில் ஆரம்பிச்சு ஆஃப் ஆயிலில் முடிஞ்சிருச்சு.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது எப்படி சாப்பிடுன்னு கேட்டோம், வேண்டாம், அதான் பொறாம உனக்கு, பொறாம பிடிச்சவ.
அதெல்லாம் வேண்டாம், அது ஆற ஆறட்டும், ஆறி சாப்பிடட்டும். சாப்பிடணும், அடுத்த வேலை இருக்குது. சரி ஓகே, வீடியோ முடிச்சிடலாமா?
சரி வரட்டும் மக்களே.
ம்.
ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட்டு நல்லபடியாக தூங்குங்க. Good night, bye.